திமுக எப்பவுமே வந்து அவங்களோட அநாகரிகமான பேச்சுக்கு பேர் போனவர்கள். அதே அநாகரிகமான அரசியலை வந்து இப்பயும் முன்னெடுக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய முகச்சுளிப்பை வந்து இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டுட்டு தினம் தினம் அவஸ்தையை அனுபவிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க பாருங்க. தமிழக மக்கள் தான் தியாகி. நீங்க வந்து கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு சொல்லி சட்டசபையில ஒரு இது போடுறீங்க. மீட்கிறதுக்கு அடகு வச்சது யாரு? உங்க அப்பா தானே.
seeman உம் annamalai யும் ஒரே இடத்துல இருந்திருக்காங்க. ஆல்ரெடி நாம் தமிழர் வந்து bjpயோட ஒரு கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மேம்?
போயிட்டு seeman போயிட்டு இவங்களை போய் பார்த்தாங்க, நிதியமைச்சரை போய் பார்த்தாங்கன்னு ஒரு பொய்யான தகவலை பரப்புறாங்க. அவர் போய் பார்க்கவே இல்லை. எப்படியும் பார்க்காத ஒரு விஷயத்த நீங்க எப்படி போய் பரப்புவீங்க? பொட்டு வச்சவன், கயிறு கட்டினவன், கூணு குருடி நொண்டியா இருக்கிறவங்க, முடவனா இருக்கவங்கலாம் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட வேண்டாம் அப்படின்ற சொல்றதுக்கு தைரியம் திராணி உங்களுக்கு இருக்கா?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சிறப்பு விருந்தினரா இருக்கவங்க பாஜக மகளிர் அணி நிர்வாகி சுமதி மேகவர்ணம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இன்னைக்கு சட்டமன்றத்துல தியாகியார் அப்படின்னு அதிமுக நிர்வாகிகள் பேட்ச் அணிஞ்சிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு முதல்வர் ஒரு காரசாரமான பதில் கொடுத்திருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மேம்?
முதல்ல முதல்வர் வந்து தான் வந்து எவ்வளோ ஒரு பொறுப்பான பதவியில இருக்கிறோம் அப்படின்ற ஒரு பொறுப்பை உணரணும். சோசியல் மீடியால அந்த IT wing பசங்க வந்து மீம்ஸ் கிரியேட் பண்ற மாதிரி, அந்த பசங்க ட்ரால் பண்ற மாதிரியான வந்து ஒரு இதை வந்து பேசுறது, அதுவும் சட்டசபையில பேசுறது அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு சரியா இருக்கும்? திமுக எப்பவுமே வந்து அவங்களோட அநாகரிகமான பேச்சுக்கு பேர் போனவர்கள். அதே அநாகரிகமான அரசியலை வந்து இப்பயும் முன்னெடுக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய முகச்சுளிப்பை வந்து இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. யார் அந்த தியாகி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேட்ச் அனுப்பிச்சிட்டு வராங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஏற்கனவே இந்த இடி ரைட்ல வந்து இது பண்ண 1.5 வருஷத்துக்கு மேல ஜெயிலில் உள்ள இருந்துட்டு வந்திருக்கிறாரு. அவர் வெளியில வந்தோன்னா உன் தியாகம் பெரிது, உன் வீரம் பெரிதுன்னு சொல்லிட்டு வந்து போஸ்ட் போட்டாங்க. யாரு? நம்ம முதல்வர் அவர்கள். அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து இன்னைக்கு டாஸ்மாக்ல வந்து தினம் தினம் எங்கேயாவது ஒரு இடத்துல தமிழகத்துல இருந்து ஒரு வீடியோ வந்துகிட்டு தான் இருக்கு. பாட்டிலுக்கு மேல 10 ரூபா கேட்கறாங்க, 20 ரூபா கேட்கறாங்க, 40 ரூபா கேட்கறாங்க. 24 ஹவர்ஸும் வந்து டாஸ்மாக் இயங்குது. பார்ல இஷ்டத்துக்கு கொடுக்குறாங்க, ரேட்டு வைக்கிறாங்க. இப்படி எல்லாம் கம்ப்ளைண்ட் வந்துகிட்டு தான் இருக்கு. அப்போ அந்த துறைக்கு பொறுப்பா இருக்க அமைச்சர் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு? அப்போ இதெல்லாம் எங்க போகுது? அப்போ அந்த டாஸ்மாக் நிர்வாகிகளே என்ன சொல்றாங்க அப்படின்னா, வீடியோல கூட என்ன சொல்றாங்கன்னா, இது எல்லாத்துக்கும் தெரியுங்க, ஏங்க இந்த ஏரியா எஸ்ஐக்கு தெரியாதா, இன்ஸ்பெக்டருக்கு தெரியாதா, எஸ்பிக்கு தெரியாதா, அமைச்சருக்கு தெரியாதா, முதலமைச்சருக்கு தெரியாதான்னு கேட்கிறாரு. எல்லாத்துக்கும் தானே கமிஷன் போயிட்டு இருக்குங்கிறாங்க. அப்போ இப்படி ஒரு வெளிப்படையான ஒரு ஊழல் லஞ்சம் டெய்லி வந்து கோடிக்கணக்கான ரூபாயில வந்து இந்த டாஸ்மாக் மூலயமா போயிட்டு இருக்கு.
ஆனா நீங்க வந்து கண்டும் காணாம இருக்கிறீங்க. இன்னைக்கு இடி ரைட்ல முதல் கட்டத்துல, அதாவது முதல் கட்டம் எங்களோட சந்தேகம் நாங்க சொல்லிட்டு இருக்கோம், இது லட்சக்கணக்கான கோடிகள் வந்து இந்த டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறத நாங்க எல்லாருமே தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கிறப்போ இப்போ 1000 கோடி ஊழல் அப்படின்னா அதை நீங்க எதுக்காக பூசி மொழுகுறீங்க? அதுக்கு கேள்வி கேட்டா அதுக்கு தார்மீக முறைப்படி என்ன ஃபேக்டோ அதை பதில் சொல்ல முடியாம அதுக்கு என்ன முதல்வர் பதில் சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து தவழ்ந்து வந்து காலில் விழுந்தீங்க, அந்த அம்மையார் தான் தியாகி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இந்த வாய் வந்து எப்படி உங்களுக்கு வந்து ரெட்டனாக்கா? உங்களுக்கு நீங்களே எலெக்ஷன்ல ஜெயிக்க முன்னாடி என்ன சொன்னீங்க? அம்மையாரோட மரணத்துல வந்து எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, அந்த உண்மையை வெளிக்கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அப்பெல்லாம் நீங்க பேசுனீங்கல்ல. இப்போ வந்து எப்படி வந்து உங்களுக்கு திடீர்னு சசிகலா அம்மையார் மேல உங்களுக்கு இவ்வளோ கர்சனை வந்துச்சு? அப்போ இந்த என்ன பேசுறீங்க நீங்க? தியாகி யார் அப்படின்னா உங்களோட ஏடிஎம்கேல இருக்கிற தொண்டர்கள் தான் தியாகி. திடீர்னு என்ன ஏடிஎம்கே தொண்டர்கள் மேல உங்களுக்கு இவ்வளோ கர்சனை வந்துச்சு? உண்மையா தியாகி யாருன்னா தமிழக மக்கள் தாங்க. உங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டுட்டு தினம் தினம் அவஸ்தையை அனுபவிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க பாருங்க, தமிழக மக்கள் தான் தியாகி. இன்னைக்கு கூட பாருங்க, நீலகிரியில இன்னைக்கு நேத்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி, கிட்டத்தட்ட 8500 கோடி ரூபாய்க்கு மேல நலத்திட்டங்களை வழங்குறதுக்காக தமிழகத்துக்கு வந்து பிரதமர் வர்றாரு. அவர் வந்து அரசியல் நிகழ்ச்சியா, கட்சி நிகழ்ச்சியா, பாஜக நிகழ்ச்சிக்கு வரல. அவர் வந்து தமிழகத்துக்கு ஒரு பிரதமரா இங்க வர்றாரு. அப்ப சிஎமோட வேலை என்ன? ஆஸ் பர் ப்ரோட்டோகால் அவரை போய் அவர் ரிசீவ் பண்ணணுமா இல்லையா? அதை விட உங்களுக்கு என்ன வேலை? நீங்க போய் நீலகிரியில உட்காந்துருக்கீங்க, ஊட்டியில உட்காந்துருக்கிறீங்க. ஏன் ராமேஸ்வரத்துல வெயில் ரொம்ப அதிகமா இருக்கும், இவரோட மேக்கப் கலைஞ்சிரும், அந்த இது சொல்லுவாங்களே, ஏதோ அந்த விக்கு வச்சவங்களுக்குலாம் வந்து வெயில் ஆகாது, வேர்த்து போயிட்டுனா ஆகாதுமாங்கல்ல, அதனால அந்த மாதிரி போய் இது பண்ணாருன்னு தெரியல. நீங்க வந்து அந்த ஒரு நாடக கம்பெனில இருக்கிற மாதிரியே எப்படி வந்து மேக்கப் கலையாம வேர்க்காம அப்படியே வெயில்ல போகாம எப்படி நீங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு சிஎம்மா இருக்கலான்றதை வந்து உங்களை பார்த்து எல்லாரும் கத்துக்கிறாங்க, அவ்வளவுதான். அங்க போய் உட்காந்துட்டு நீங்க நீலகிரியில போயிட்டு இது பண்றது, அப்புறம் என்ன சொல்றீங்க, தமிழகத்தை வந்து பிரதமர் புறக்கணிக்கிறாரு, அப்ப அதனாலதான் நாங்க வந்து இது மாதிரிலாம் பண்றோங்கிறீங்க. இது பாக்குற மக்களே உங்களை பத்தி கேலி பண்ண மாட்டாங்களா? தமிழகத்துக்கு எதுக்கு வர்றாரு பிரதமர்? நலத்திட்டங்கள் கொடுக்க வர்றாருங்க. 8500 கோடிக்கு மேல நலத்திட்டம் கொடுக்க வர பிரதமரை தமிழகத்தை புறக்கணிக்கிறாரு அப்படின்னா என்னங்க நீங்க எந்த ஏதாவது வேற லோகத்துல ஏதாவது இருக்கிறீங்களா? இல்ல கனவு கண்டுகிட்டு இருக்கீங்களா? நிஜ உலகத்துக்கு வாங்க, நிஜத்துல என்ன நடக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க அப்படின்றத தான் நீங்க வந்து முதல்வர் நான் கேட்கிறோம். திரும்ப சொல்றது என்னன்னா, முதல்வர் பேசுறதுலாகட்டும், மேடை பேச்சாகட்டும், சட்டசபையிலாகட்டும், எப்படி வந்து சோசியல் மீடியால வந்து இந்த ஒரு மீம்ஸ் கிரியேட் பண்றவங்க, ஒரு ஐடி விங்ல இருக்கிற பசங்க எப்படி போடுவாங்களோ அந்த மாதிரி ஒரு அரசியல் முதிர்ச்சியற்ற அநாகரிகமான பேச்சுக்களை வந்து முதல்வர் தவிர்க்கணும். ஏன்னா இவருக்கு கீழே அடுத்தடுத்து வந்து பார்த்து இது பண்றப்போ தமிழக மக்கள் வந்து ஓட்டு போட்டு உங்களை உட்கார வச்சிருக்கோம். நீங்க வந்து தமிழகத்தை ரெப்ரசென்ட் பண்றீங்க. அப்ப தமிழகத்துல இருக்கவங்களாம் இப்படிதான் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்களை இவர் வந்து ஒரு சட்டசபையில பேசுறது வந்து உண்மையாலுமே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு கண்டிக்கக்கூடிய ஒரு பேச்சு அது.
மேம், இப்போ வந்து நம்ம பிஎம் வந்து நிறைய நலத்திட்ட உதவிகள் செய்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா நம்ம சிஎம் வந்து இந்த இலங்கை பயணத்துல எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க மேம்?
இல்லை, இலங்கையில இருக்கவங்களை பத்தி பேசுறதுக்கு முதல்வருக்கு தகுதியே கிடையாதுங்க. இலங்கையில லட்சக்கணக்கான எங்க தமிழ் சொந்தங்களை கொன்னப்போ 2 மணி நேரம் கூலரை தலைமாட்டில் ஒன்று கால் மாட்டிலே வச்சுட்டு 2 மணி நேரம் உண்ணாவிரத நாடகம் ஆடினவர் இவரோட அப்பா. அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு காங்கிரஸ் உங்கள் ஆட்சியில் இருந்தாங்க மேலே இருந்தப்போ கூட்டணியில் வச்சுக்கிட்டு அப்பாவி தமிழர்களை கொல்றப்ப கைகட்டி வேடிக்கை பார்த்தவங்க நீங்கள். அப்போ நீங்கள் இன்னைக்கு என்ன திடீர் இலங்கையில் இருக்கிறவங்களை பற்றி நீலிக்கண்ணீர் வடிக்கிறீங்க, எங்கள் தமிழக மீனவர்களை பற்றி என்ன நீலிக்கண்ணீர் வடிக்கிறீங்க? காங்கிரஸோட கூட்டணியில் இருந்தப்ப எத்தனை மீனவர்கள் வந்து கொல்லப்பட்டார்கள், எத்தனை மீனவர்கள் கைது செய்யப்பட்டாங்க, அப்ப நீங்களா என்ன பண்ணீங்க? இன்னைக்கு modi அவர்கள் பிரதமராக வந்ததுக்கப்புறம் எத்தனை மீனவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க? ஒருத்தர் கூட கிடையாது. கைது பண்ணப்பட்டவங்களையும் போய் தூக்கு தண்டனை கைதிகளாக இருந்தவங்களையும் பிரதமர் அவர்கள் போய் பேசி அவங்கள விடுவிச்சு கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த மாதிரியான விஷயங்களா தமிழக மீனவர்கள் மேல அக்கறை எடுத்து செயல்படுறது யாருன்னா பாரத பிரதமர் அவர்கள் தான். நீங்க இன்னைக்கு முழுக்க முழுக்க அரசியல், வாக்கு வங்கி அரசியல், என்ன பேசி ஏமாத்தினா இந்த மக்கள்கிட்ட ஓட்டு கிடைக்கும், அதை தாண்டி ஒரு துளி கூட நீங்க யோசிக்கிறது கிடையாது. மக்களோட நலன் என்ன, மக்களுக்கு என்ன வேணும்? நீங்க இந்த உங்க அப்பா வந்து கச்சத்தீவை தாரை வாத்து கொடுத்துட்டு வந்தாரு, நீங்க வந்து கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு சொல்லி சட்டசபையில ஒரு இது போடுறீங்க. மீட்கிறதுக்கு அடகு வச்சது யாரு? உங்க அப்பா தானே. அப்ப நீங்க அடகு வச்சுட்டு வந்துருவீங்க, மீட்கிறதுக்கு நீங்களே தீர்மானம் போடுவீங்களா? எதுக்காக இந்த நாடகம்? அப்போ நீங்க தொடர்ந்து நாடகம் மட்டுமே தான் ஆடுவீங்க. நீங்களே ஆட்சியில இருக்கிறப்போ ஒரு விஷயத்தை கொண்டு வந்துருவீங்க, திருப்பி அடுத்த இதுல நீங்க வந்துட்டு நீங்களே அதை எதிர்ப்பீங்க. அப்ப என்ன மாதிரியான உங்களுக்கு அரசியல் சித்தாந்தம் என்ன, அரசியல் புரிதல் என்ன, எதுவுமே கிடையாதா முதல்வருக்கு? தான் நான் கேட்குறோம். இப்போ கூட இலங்கைக்கு போயிட்டு வந்திருக்கப்ப பாரத பிரதமர் அவர்கள் எவ்வளவோ நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க, நமக்கு இது பண்ணியிருக்காங்க. இங்கே இந்த கச்சத்தீவு பற்றியான பேச்சுக்கள் இது பண்ணியிருக்கலாம், கச்சத்தீவு பற்றியும் அவர் இது பண்ணியிருக்கிறாரு. அங்கே இருக்க இலங்கை தமிழர்களுக்கு லட்சக்கணக்கான வீடுகளை கட்டி கொடுத்துருக்குறாங்க, லட்சக்கணக்கான நிவாரண பணிகளை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அப்போ யாருங்க இதெல்லாம் செய்யறது? தமிழர்கள்னா இந்தியாவில் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்கள் மட்டும் இல்லாமல் இலங்கையில் இருக்கிற தமிழர்கள் முதற்கொண்டு இந்த ஒட்டுமொத்த உலகத்திலும் இருக்கிற தமிழர்களோட நலனை பேணி காக்கிறதுல பாரத பிரதமர் வந்து குறிக்கோளோட செயல்பட்டு இருக்காரு. நீங்க இங்க தமிழ்நாட்டில் உங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்களையே எப்படி வஞ்சனை பண்ணலாம், என்ன சுரண்டலாம், எவ்வளோ ஊழல் பண்ணலாம், லஞ்சம் வாங்கலாம், ஒரு பிளான் போட்டால் அதில் நமக்கு என்ன கமிஷன் அப்படிங்கிறத தாண்டி ஒரு வாக்கு வங்கியா எப்படி உங்களை யூஸ் பண்ணிக்கலாங்கிறத தாண்டி மக்கள் நலன் அப்படின்றதுல முதல்வருக்கு ஒரு துளி கூட அது கிடையாது அப்படின்றது தான் தெளிவாக தெரியுது.
மேம், இப்போ இந்த இரட்டை பேச்சுகள் அப்படின்னு சொல்றீங்கல்ல, ஸோ இது எப்படி இருக்குன்னா ஒவ்வொரு வாட்டியும் திமுக வந்து நாங்க நல்லவங்கன்னு காட்டிக்கிறதுக்கு ப்ரூவ் பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
ஆமா, அதை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நல்லவங்கன்னு காட்டிக்கிறது கிடையாது, எங்களை தவிர எவனுமே நல்லவன்னு சொல்றாங்க. அதுதான் இவங்க பிரச்சனை. எப்படின்னா நீங்க உண்மையாலுமே நீங்க பண்றதெல்லாம் ஒஸ்ட்டு, பண்றதெல்லாம் அயோக்கியத்தனம். ஆனா நீங்க என்ன சொல்லிக்கிறீங்க, நான் தான் உலகமாக நல்லவன்றீங்க. ஆனா எதிரில் இருக்கவங்க நல்லது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தமிழ்நாட்டுக்கு பாரத பிரதமர் அவர்கள் அவரோட நலத்திட்டங்கள் மூலயமா லட்சக்கணக்கான வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு, லட்சக்கணக்கான கழிவறைகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. இங்க வந்து விவசாயிகள் கோடிக்கணக்கான ரூபாய் வந்து விவசாயிகளுக்கு மானியம் போயிட்டு இருக்கு. விவசாய காப்பீட்டுல கோடிக்கணக்கான ரூபாய் வந்து இன்னைக்கு விவசாயிகள் பெனிஃபிட் ஆயிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பிரதம மந்திரியோட திட்டங்கள்ல எண்ணற்ற தமிழர்கள் வந்து கோடிக்கணக்கான தமிழர்கள் இங்க வந்து பெனிஃபிட் ஆயிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, ஒரு பிரதமர் வந்து தமிழகத்தை புறக்கணிக்கிறாரு, பிரதமர் வந்து தமிழகத்தை புறக்கணிக்கிறாரு அப்படின்ற ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைக்க நீங்க முயற்சி பண்றீங்க. ஆனா அது கொஞ்சம் கூட மக்கள்கிட்ட செல்லுபடி ஆகலை. ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு விவசாயிக்கும் தெரியும் அவங்க அக்கௌண்ட்ல வர பணம் வந்து பிரதமர் அவர்கள் போட்டு விடுறாரு அப்படின்றது எல்லா விவசாயிகளுக்கும் தெரியும். இன்னைக்கு பெண்களுக்கு முத்ரா திட்டங்கள் மூலியமா பெண்கள் எத்தனை பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் ஹையஸ்ட் லெவல்ல வந்து பெண்கள் வந்து முத்ரால லோன்லேயே ஹையஸ்ட் இதுதான். அதுல பெண்களும் இங்கே வந்து தமிழ்நாட்டில் தான் அதிகம். அப்படி அந்த லோன் வாங்குற பெண்களுக்குலாம் தெரியாதா இது வந்து பாரத பிரதமர் வந்து நமக்கு கொடுக்குறாரு, நம்மளை வந்து என்கரேஜ் பண்றாருன்னு? சாலையோர வியாபாரிகள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாத ஒரு லோன் கொடுக்குறாங்க, அது தெரியாத அவங்களுக்கு இது பாரத பிரதமர் கொடுக்குறாரு அப்படின்னு. இப்போ மக்களுக்கு எல்லாம் தெரியும் பாரத பிரதமர் நமக்கு என்ன பண்றாருன்னு. நீங்க உங்க வெட்டு கபட நாடகம் வந்து இனிமே செல்லுபடி ஆகாது அப்படின்றத நாங்கள் தெரிவிச்சுக்கோம்.
மேம், இன்னைக்கு நடந்த தனியார் நிகழ்வுல வந்து seeman உம் annamalaiயும் ஒரே இடத்துல இருந்திருக்காங்க. ஆல்ரெடி நாம் தமிழர் வந்து bjpயோட ஒரு கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மேம்?
ஒரு நிகழ்வுக்கு யார் வராங்க அப்படின்றது இது ஒரு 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 காமனான ஒரு விஷயம். அதாவது திமுக வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் இந்த தமிழ்நாட்டில் நீங்கள் தமிழ்நாடு அரசியல் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க எதிரெதிர் அரசியல் சித்தாந்தம் கொண்டவங்களா இருந்தாலும் கூட அவங்க வந்து ஒரு அரசியல் நாகரிகம், மேடை நாகரிகம், சபை நாகரிகம் அப்படின்றது இருக்கும். அவங்க ஒரு இடத்துல பார்த்தா அவங்க பேசிக்குவாங்க, ஒரே மேடையில் வருவாங்க, இதெல்லாம் இருந்துச்சு. எப்போ திமுக வந்து அரசியலுக்குள்ள இங்கே நுழையுதோ, தமிழக அரசியல் நுழையுதோ, அதுக்கப்புறம் தான் இந்த அரசியல் நாகரிகம் அப்படின்றதே இல்லாமல் போகிறது, அவங்கள வந்து ஒரு எதிரியை போல சித்தரிக்கிறது, அவங்கள வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு அநாகரிக அரசியலை முன்னெடுத்தது வந்து இந்த 1967லேருந்து திமுக வந்ததுக்கு அப்புறம் தான் இது நடந்துட்டு இருக்கு. எப்போ வந்து இங்கே பாஜக வந்து ஒரு இதில் இது வருதோ அப்போ வந்து இந்த ஒரு நாகரிகமான அரசியலை முன்னெடுக்கணும் அப்படின்றது தான் எங்களோட இது. அவங்க வந்து ஒரு விழாவுக்கு அழைக்கிறாங்கன்னா விழாவுக்கு அவங்க வந்து அது வந்து ஒரு சபை நாகரிகம். அவங்க போறாங்கன்னா உடனே அவங்க கூட்டணி மேடையில் யார் ஏறுறாங்களோ அவங்களாம் கூட்டணி வச்சிருவாங்களா? அப்போ இன்னைக்கு இந்த மீடியாக்கள் வந்து திட்டமிட்டு இதை வந்து பரப்புறாங்க. என்ன அப்படின்னா ஒரு கடுமையான குழப்பத்தை உண்டாக்கணும். திமுகவை தவிர திமுகவுக்கு எதிரணியில இருக்கிற கட்சியில இருக்கிற எல்லா தொண்டர்களையும் கடுமையான குழப்பத்துல உள்ளாக்கணும். பாருங்க, போயிட்டு seeman போயிட்டு இவங்களை போய் பார்த்தாங்க, நிதியமைச்சரை போய் பார்த்தாங்கன்னு ஒரு பொய்யான தகவலை பரப்புறாங்க. அவர் போய் பார்க்கவே இல்லை. எப்படியும் பார்க்காத ஒரு விஷயத்த நீங்க எப்படி போய் பரப்புவீங்க? அப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா அதுக்கு இன்னொரு சைடு என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க ஓபிஎஸும் தினகரனும் வந்து இவரை போய் பார்க்கறதுக்கு, பிரதமரை பார்க்கறதுக்கு வந்து பர்மிஷன் கேட்டாங்க, கொடுக்கலங்கிறாங்க. இதெல்லாம் போய் இப்படியான ஒரு விஷயம் நடக்கவே இல்லை. இதெல்லாம் யார் செய்யறான்னு பார்த்தா இந்த திமுகவோட கையில இருக்கிற மீடியாக்கள். இந்த ஒட்டுமொத்த மீடியாக்களையும் கையில வச்சுட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு சாமானிய மக்கள், ஒரு ஒரு சாதாரண கடைக்கோடி கிராமத்துல இருக்க மக்கள் பாத்தீங்கன்னா உட்காந்து யூடியூபோ இன்ஸ்டாகிராமோ பாத்துக்கிறது இல்ல, அவங்க டிவியில இருக்க நியூஸ் தான் பாக்குறாங்க, அங்க என்ன நடக்குதுன்னு. அப்போ நீங்க இந்த மாதிரி பொய்யான விஷயங்களை தொடர்ந்து பரப்பி அந்த மக்கள் மனசுல என்னத்தை பதிய வைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? கடைக்கோடி தொண்டனுக்கு நீங்க என்னத்தை பரப்பணும்னு நினைக்கிறீங்க? அவங்க மனசுல ஒரு பயத்தையும் ஒரு குழப்பத்தையும் ஏதோ ஒரு அச்சத்தையும் விளைவிக்கணுங்கிறத வந்து ரொம்ப தெளிவா பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு 2026 எலெக்ஷனை பார்த்து பயம் வந்துருச்சு.
எவ்வளோ ஒரு கேவலமான ஆட்சி நடந்துட்டு இருக்கு. திரும்புற பக்கம்லாம் மக்கள் கடுமையான அதிருப்தியில இருக்காங்க. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா குழம்புல குட்டையில மீன் பிடிக்கணும் அப்படின்றது. அப்ப தனக்கு எதிரில் இருக்கிற எல்லாரையும் வந்து குழப்பி விடணும் அப்படின்றதுல இவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. இப்ப கூட சமீபத்துல உதயநிதி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 கோடி ரூபாய்க்கு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துக்கு வந்து ஒரு ஏதோ ஸ்கீம்ஸ்லாம் இது பண்ணியிருக்காரு. உங்களோட தேவைகளெல்லாம் உடனுக்குடனே நாங்கள் வந்து நிறைவேற்றி கொடுப்போம். அப்போ நீங்கள் வந்து இந்த தனியொருவன் படத்தில் வர மாதிரி தான் ஒரு நியூஸ் வருது அப்படின்னா நீங்கள் அந்த டாட்ஸை கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிடும். நீங்கள் எதுக்கு ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறீங்க, ஏன் அவங்கள போய் நீங்கள் வந்து பேம்பர் பண்ணுறீங்க, ஏன் அவங்களுக்கு டூ மச்சாக நீங்கள் வந்து எல்லாம் கொடுக்குறீங்க, எப்படி ஒரே பொய்யான, அதாவது ஒரு பொய்யான நியூஸ் அப்படின்னா யாராவது ஒருத்தவங்க சொல்லுவாங்க, உண்மைனா எல்லாரும் சொல்லுவாங்க. ஒரு பொய்யான தகவலை எப்படி நீங்கள் எல்லாரும் பரப்புறீங்க? அப்போ என்ன உங்களுக்கு யாரு அந்த அஜெண்டாவை கொடுக்கறது? நேற்று பிரதமர் அவர்கள் வந்து அந்த பாம்பன் பாலத்தை வந்து திறந்து வச்சுட்டு போறாரு. இது ஏசியாலேயே இந்த மாதிரியான ஒரு அந்த வெர்டிக்கல் லிஃப்ட், அந்த செங்குத்து பாலம்ங்கிறது கிடையாது. இது எவ்வளவு பெருமைங்க உங்களுக்கு, நீங்க பெருமைப்படணுங்க. இதை தான் நாங்கள் கேட்குறோம். இந்த திராவிடம் திராவிடம்னு சொல்லிட்டு நீங்க தமிழர்களுக்கான ஒரு பெருமைங்கிறதே நீங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்களே, இது நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமை தானே. ஒரு தமிழ்நாட்டில் இந்த ஏசியாலே எங்கேயும் கிடையாது, எங்க தமிழ்நாட்டில் இப்படி ஒரு இது இருக்கு அப்படின்னா அது பெருமை தானே. அதை வந்து நீங்க என்ன நியூஸ் போடுறீங்க? பிரதமர் காலையில திறந்து வச்சுட்டு போனாரு, சாயந்தரம் அந்த பாலம் ரிப்பேர் ஆயிடுச்சு. வெக்கமா இல்லையா உங்களுக்கு? யார் செய்யறாத? நம்மளோட இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற ஐஐடி சென்னையிலேருந்து ஐஐடி மெட்ராஸ்ல இருந்து இது இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்பெஷலும் மேக் இன் இந்தியா திட்டத்து மூலியமா நம்மளோட பங்களிப்பு அதுல நிறைய இருக்கு. நம்ம மக்கள் அதை செஞ்சிருக்காங்க. அப்ப நீ யாரை இழிவுபடுத்துறீங்க? அப்போ இவங்கெல்லாம் வந்து எதுக்குமே தகுதி இல்லாதவங்க, அப்ப இந்தியாவில் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த இன்ஜினியரிங் இதெல்லாம் கிடையாது, அப்ப தமிழர்களுக்கெல்லாம் அந்த மூளை கிடையாது அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா? அப்ப யாரை இழிவுபடுத்துறதா நினைச்சிட்டு நீங்க யாரை இழிவுபடுத்திட்டு இருக்கிறீங்க? அப்ப இதுல என்ன நீங்க உங்களுக்கு சந்தோஷம் வந்துட்டு சொல்லுங்க. இப்ப நான் இவ்வளோ பெரிய ஒரு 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 ஹை டெக்னாலஜி ஒரு பிரிட்ஜ் வந்து ஓப்பன் பண்றாங்கன்னா அதை கொண்டாடுறதுக்கு ஏன் வந்து முதல்வருக்கு வந்து மனசு இல்லை? தமிழ்நாடுல சிஎம்மா தானே இருக்காரு முதல்வர் அவர்கள், இன்னும் திமுகவோட கட்சி தலைவராகவே இருக்காரா? அப்போ ஒரு தமிழக முதல்வரா, ஒரு தமிழக முதல்வரா அவர் வந்து சந்தோஷப்படணும்ல, என்னோட ஸ்டேட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரிட்ஜ் வந்திருக்கு, நான் இது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்றதானே ஒரு சரியான அரசியல். நீங்க உங்களோட வாக்கு வங்கி அரசியலுக்காக என்ன நலத்திட்டங்கள் பண்ணாலும் எது பண்ணாலுமே அதுல ஒரு குறை சொல்லுவேன், ஒரு கோளாறு சொல்லுவேன், அதையும் தப்பான ஒரு விஷயத்த சொல்லுவேன்றது எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனம் அது. அப்போ இதை நம்ம மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஒட்டுமொத்த மீடியாக்களையும் கையில வச்சுட்டு என்ன தகவலை வேணா பரப்பலாம் அப்படின்றதுல இவங்க இருக்காங்க. ஒரு மேடையில போய் உட்காந்துருந்தாலே ஒருத்தவங்களோட கூட்டணியா என்னன்றது, கூட்டணி நிச்சயமா வந்து amitshah அவர்களே அறிவிச்சிருக்காங்க, ஒரு நல்ல வலுவான கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சத்தையும் பயத்தையும் கொடுத்துருக்கு. அதோட விளைவு தான் இந்த மாதிரியான குழப்பங்கள் எல்லாம் உண்டு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்க என்ன குழப்பங்கள் பண்ணாலும் சரி, தெளிவான ஒரு நல்ல ஒரு அசுர பலத்தோட கூடிய ஒரு கூட்டணி கண்டிப்பா அமையும். திமுக 26ல மண்ணை கவ போறது நிச்சயம்.
மேம், இப்போ சமீபத்திய மேடை பேச்சுல வந்து கூன், குருடு, நொண்டி இந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் சேர்த்துட்டு அதிமுக வந்து திமுகவை எதிர்க்குது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒரு மூத்த அமைச்சர் கொடுத்திருக்காங்க. இதுக்கு நிறைய சர்ச்சைகள் வந்தது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மேம்?
பொதுவாகவே திமுக அப்படின்னாலே நாங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறது தான் அநாகரிக அரசியலும் ஒரு அருவருக்கத்தக்க பேச்சு அப்படிங்கிறது தான் திமுகவோட ஒரு ட்ரேட்மார்க்கு. ஸோ அதை வந்து எப்படின்னா முன்னெல்லாம் வந்து இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட பேச்சாளர்கள்னு வச்சுருப்பாங்க, அவங்க போய் பேசுவாங்க. இப்போ என்ன இருக்குன்னா ஸ்டாலின் அவர்களை வந்து அடுத்த லெவலுக்கு வந்து பரிணாம வளர்ச்சியில் எப்படின்னா மூத்த அமைச்சர்களே பேசுறது அப்படின்றது வந்து ஒரு பாலிசியாக வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே சேகர் பாபு அவர்கள் பேசுகிறப்ப கூட ஒரு தடவை சொல்லியிருந்தாரு, முடவன் வந்து கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா அப்படிலாம் பேசினாரு. இப்போ என்ன இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இப்போ மாற்றுத்திறனாளிகளை வந்து நீங்கள் வந்து எவ்வளோ ஒரு இழிவாக வந்து நீங்கள் பேசுகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்போ வந்து இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகள் வந்து எங்களுக்கு ஓட்டு போட வேணாம் அப்படின்னு நீங்கள் சொல்லிடுவீங்களா? அப்போ மாற்றுத்திறனாளிகள் வந்து எதையுமே சாதிக்க தகுதி இல்லாதவர்களா? இப்போ மாற்றுத்திறனாளிகளை எத்தனையோ பேர் வந்து அரசியலில் சேர்ந்து சாதிக்கிறாங்க, எத்தனையோ துறைகளில் வந்து அவங்க சாதிக்கிறாங்க. அப்போ வந்து நீங்கள் என்ன வந்து கூணு குருடு நொண்டி இவங்களை வச்சு இது பண்ணுறீங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு உங்கள் மனசுல வக்கரம் இருக்கு, எந்த அளவுக்கு மக்களை பற்றின ஒரு புரிதல் இருக்கு, ஒரு மாற்றுத்திறனாளிகளோட பிரச்சனைகள் இந்த மாதிரி பேசுகிற ஒரு அமைச்சர் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு என்ன பிரச்சனை இருக்கும், அவனுக்காக நம்ம என்ன செய்யணும்னு யோசிப்பாரா? அப்போ நீங்கள் உங்கள் மனசுலேயே இவ்வளோ கேவலமான, ஏன்னா இது இப்போ கிடையாது, அவர் கருணாநிதி அவர்களே வந்து பேசுறதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு வக்கரத்தோட தான். ஒருத்தவங்களோட தொழிலை வச்சு இழிவா பேசுறது. காமராஜர் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா பனையேறி அப்படிலாம் பேச, பனையேறுறது வந்து ஒன்றும் கேவலமான வேலை இல்லைங்க. அதாவது பனையேறி உழைச்சு சம்பாதிக்கலாம், ஊர்ல இருக்கிறவனை அடிச்சு உலையில போட்டு தான் சம்பாதிக்க கூடாது. திருடி மொல்ல மாதிரித்தனம் பண்ணி லஞ்சம் ஊழல் பண்ணி இதெல்லாம் அவங்க பண்றது கௌரவம். ஆனா வேலை பண்றவங்க இப்ப annamalai அவர்கள் என்ன சொல்றாங்க பாருங்க, ஆடுன்னு சொல்றாங்க. ஏன் ஆடு மேய்க்கிறது கேவலமான வேலையா? ஆடு மேய்க்கிறது கேவலமான வேலை கிடையாது. நீங்க மக்களுக்கிட்ட காசை அவன் ஆடு மேய்ச்சி ஒரு நாளைக்கு 200 ரூபா 300 ரூபா சம்பாதிக்கிறவங்ககிட்டையும் அந்த காசுக்கு கூட 20 ரூபா வாங்கி போட்டு டாஸ்மாக்ல வாரி வச்சு கொள்ள அடிக்கிறீங்க பாருங்க, அதுதான் கேவலமான விஷயம். இப்ப திமுகல தொடர்ந்து இவங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறது என்ன அப்படின்னா, மக்களை வந்து இவங்களுக்கு சுத்தமா எந்த மக்கள் ஓட்டு போட்டு இன்னைக்கு நம்ம இந்த பொறுப்புல வந்து இருக்கிறோன்ற ஒரு துளி கூட அவங்க மனசுல கிடையாது. ஆணவத்தோட உச்சத்திலேயே அதிகார மமதையிலையும் இன்னைக்கு வந்து தெரிஞ்சுட்டு இருக்காங்க. அதனாலதான் இந்த மாதிரி திமிர்தண்டமான பேச்சுக்கள்லாம் தொடர்ந்து இவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இது என்னன்னா மக்கள் வந்து இது பண்ணி, இப்ப திமுக ஆ ராசா கூட சொன்னார் பாருங்க, பொட்டு வச்சுக்காத கயிறு கட்டிக்காதுன்னு. நாங்க தான் திரும்பி கேட்கிறோம், பொட்டு வச்சவன் கயிறு கட்டினவன் கூணு குருடி நொண்டியா இருக்கிறவங்க முடவனா இருக்கவங்கலாம் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட வேண்டாம் அப்படின்ற சொல்றதுக்கு தைரியம் திராணி உங்களுக்கு இருக்கா? அப்ப நீங்க தொடர்ந்து மக்களை இழிவுபடுத்துவீங்க, கேவலமா நடத்துவீங்க, பண திமிர்ல ஆடுவீங்க. நாங்கள் கோடி கோடியா கொள்ளையடிச்சு கையில வச்சிருக்கோம், ஓட்டுக்கு 5000 என்ன 10,000 கொடுத்தா நீங்க ஓட்டு போட போறீங்க, அவ்வளவுதானே, உங்களுக்கு என்ன நாங்க மரியாதை கொடுக்கணும்ன்ற திமிர், அந்த மமதை வந்து இன்னைக்கு திமுகவோட ரத்தத்துல ஊறி இருக்கு. அதோட வெளிப்பாடு ஒவ்வொரு அமைச்சர்களும் வந்து பேசுறத இந்த மாதிரி திமிர்தண்டமா பேசிட்டு இருக்காங்க. அப்போ இதுக்கான பாடத்தை வந்து மக்கள் தான் புகட்டணும். இதுக்கு duraimurugan அவர்கள் வந்து கண்டிப்பா வந்து மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா மாற்றுத்திறனாளிகளை வந்து இந்த மாதிரி இழிவா பேசுறது வந்து எக்காரணத்தை கொண்டு வந்து யாரும் ஏத்துக்க முடியாது. நீங்க உங்களோட கூட்டணி கூத்துக்காக நீங்க இந்த மாதிரி வந்து மக்களை வந்து இழிவுபடுத்துறது வந்து நாங்க வந்து வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. duraimurugan அவர் வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான சர்ச்சையான பேச்சுக்களை தான் பேசிட்டு இருக்கிறாரு. நார்த் சைட்லலாம் வந்து ஒரு பொம்பளை 5 பேரை கல்யாணம் பண்ணிக்குவா, அவனுங்கெல்லாம் குளிக்கவே மாட்டானுங்க, அவங்கள வந்து பண்ணி புள்ள பெத்த மாதிரி பெத்துப்பானுங்க. இந்த மாதிரிலாம் ஒரு அநாகரிகமான, அதை தான் சொல்கிறோம். நீங்கள் வந்து ஒரு பொறுப்பான ஒரு பதவியில் இருக்கீங்க, ஒரு மக்கள் பிரதிநிதியாக நீங்கள் தான் மார்த்தடிக்கிறீங்க. நாங்கள்லாம் மக்கள் தேர்ந்தெடுத்து வந்தவங்க, மக்கள் தேர்ந்தெடுத்துன்னு சொல்கிறீங்கல்ல, இதை சும்மா உங்களுக்கு அதை கூட உங்களோட பதவி திமிருக்கு தான் பேசுறீங்களே ஒழிஞ்சு அதை நீங்கள் உங்கள் மனசில் ஏற்றி உங்களுக்கு அந்த பணிவு வரல. மக்கள் தேர்ந்தெடுத்ததுனால நமக்கு இந்த வாழ்க்கை, இந்த பதவி, இந்த பொறுப்புன்றதை நினச்சிங்கன்னா இந்த மாதிரி அதிகார மமதையோட திமிரோட நீங்கள் பேச மாட்டீங்க. இதை வந்து முதல்ல அவங்க நீங்கள் மாற்றிக்கணும். அப்போ தான் நீங்கள் உங்களை தேடி வர சாமானிய மக்கள் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரப்போ அவங்களை நீங்கள் எப்படி அணுகுவீங்க அப்படிங்கிறதுக்கு வந்து இதுதான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். இதெல்லாம் வந்து முதல்வர் வந்து கண்டும் காணாமல் அப்படியே போயிடுவார். இதை அவங்கள கூப்பிட்டு கண்டிக்கிறதோ இது தப்புன்னு இது பண்ணுறதுக்கோ இங்கே முதல்வருக்கு முதல்ல அதான் சொல்கிறாங்க, முதல்வர் டெய்லி நியூஸ் பேப்பரே படிக்கிறான்றது தெரியாது, இங்கே தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியாது. இந்த மாதிரி அமைச்சர் பேசுறதுலாம் கூப்பிட்டு அவர் என்ன கண்டனமாக தெரிவிக்க போறாரு? அது ஒன்றும் கிடையாது. அவங்க பாட்டுக்கு அப்படியே கண்டுக்காம அப்படியே போயிட்டே இருப்பாங்க. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, மக்கள் தான் விழிச்சுக்கணும். யாரை நம்ம வந்து ஒருத்தனை தலைவனாக தேர்ந்தெடுக்கிறோம்னா அதுக்கான தகுதி அவங்களுக்கு இருக்கா அப்படின்றத உணர்ந்து மக்கள் வந்து ஓட்டு போட்டு மக்களை அவங்கள வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதான் இங்கே முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம்.
ஓகே மேம், மக்கள் வந்து விழிச்சுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ அதுக்கு வந்து மெயினான ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து மீடியா தான். மீடியாவை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா இப்போ இருக்கிற சமீபத்துல மீடியா வந்து டிஎம்கே கையில இருக்கு. அவங்க சொல்றது தான் மீடியா வந்து பிரதிபலிக்கிறாங்கன்றப்போ டிஎம்கே மீடியாவை வந்து ஒரு ஆயுதமா யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக மீடியா தான் இன்னைக்கு அவங்களோட மிகப்பெரிய பலமே. அதுக்காக எவ்வளோ இன்னைக்கு பண்ண பல பேர் வந்து சோஷியல் மீடியாவில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூட இன்னைக்கு கூட ஒரு பதிவு போட்டிருக்காரு பாருங்க, மாதம் வந்து 2 கோடி ரூபாய் கொடுக்குறாங்கன்றதா அவர் சொல்லியிருக்காரு சவுக்கு சங்கர் அவர்கள். இந்த மாதிரி எல்லாம் மீடியாக்களில் நீங்கள் டிபேட்ல பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் யாராவது மித்ததில் இருக்கிறவங்களா பேசினா அமைதியாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. டிஎம்கேவை பற்றியும் அதை பற்றி சொன்னால் வேகமாக ஓடி வந்து டிஎம்கேக்காரன் பேசாமல் இருப்பாங்க. வேகமாக அந்த நெறியாளர் குறுக்க வந்து விழுவார், இல்லை இல்லை நீங்கள் அப்படிலாம் சொல்லிடக்கூடாது, அப்படிலாம் சொல்லிடக்கூடாது. ஏன் இவ்வளோ பார்த்துட்டு உங்களுக்கு எதுக்காக நீங்கள் இவ்வளோ பேக்கப் பண்ணுறீங்க? மக்களுக்கே அப்பட்டமாக தெரிகிற அளவுக்கு நீங்கள் வந்து அப்படியே ஃப்ளாட் ஆகி கிடக்குறீங்க ஒட்டுமொத்த மீடியாவும். அப்போ அந்த ஒட்டுமொத்த மீடியாக்களையும் கையில் வச்சுட்டு நீங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கப்போ, அப்போ எங்களுக்காக இருக்கிற ஒரே ஆயுதம் நாங்கள் மக்களை நேரில் போய் சந்திக்கிறது, அவங்களுக்கு அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறது. annamalai அவர்கள் எங்கள் தலைவர் போல வந்து அவர் நிறைய Press Meet கொடுக்கறது, புள்ளி விவரங்களோட இவங்க கொடுக்குற ஃபால்ஸ் நரேட்டிவ் எல்லாத்தையும் வந்து அவர் புள்ளி விவரங்களோட வந்து இது கிடையாது இப்படி கிடையாதுன்னு அவர் வந்து அந்த நரேட்டிவ் எல்லாத்தையுமே வந்து சுக்குநூறாக உடச்சிட்டு இருக்கிறாரு. அதனால தான் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு annamalai அவர்களை பார்த்தா வந்து பயங்கர நடுக்கமாக இருக்குது. அவருக்கு மேலே என்னென்ன பண்ணணுமோ, இல்லை இல்லை அவர் கிடையாது, அவ்வளோதான், அப்படிதான் இப்படிதான்னு பயங்கரமான ஒரு வன்மத்தை வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த மீடியாக்களோட கண்ட்ரோல்ல இருந்து எப்போ வந்து இந்த மக்களை வந்து நீங்கள் ஒரு ஆகர்ஷணம் மாதிரி பண்ணிக்கிட்டு அவங்க என்ன ஒரு மாய உலகத்தில் எங்கள் மக்களை வச்சிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் போயிட்டு இருக்கப்போ அதை பற்றி சம்மந்தமே இல்லாமல் வேற ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி எல்லாரும் டிபேட் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க ஒட்டுமொத்த மீடியாக்களுமே. அப்போ இதை மக்கள் புரிஞ்சுக்கணும், மக்கள் புறக்கணிக்கணும் அந்த மீடியாக்களை. எங்களுக்கு தேவையான செய்திகளை நீங்கள் கொடுக்கலன்னா உங்கள் சேனல் நாங்கள் பார்க்க மாட்டோன்ற முடிவுக்கு அவங்க வரப்ப இவங்க எல்லாமே டிஆர்பிக்கு தானே பண்ணுறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக மக்கள் எதை கொடுத்தா பார்ப்பாங்களோ அந்த டிஆர்பிக்காக அவங்களும் மாறுவாங்க. அப்போ மக்கள் கையில் எல்லாமே இருக்குது. மக்கள் கையில் மிகப்பெரிய ஆயுதம் அந்த ஓட்டுங்கிறது. அந்த ஓட்டை வந்து தயவு செஞ்சு நீங்கள் வந்து நம்மளை அடகு வைக்கிற மாதிரி இன்னைக்கு இந்த 5 வருஷம் வந்து நம்ம எல்லாரையும் அடகு வச்சு இந்த தமிழ்நாட்டை இவங்க கையில் கொடுத்துருக்கறதுனால இவங்க என்ன கூத்தடிச்சுட்டு இருக்காங்க நம்ம உட்காந்து வேடிக்கை பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போது மக்கள் முடிவு பண்ணி ஓட்டு போடுறதாகட்டும், இந்த சேனல்களை பார்க்கவே கூடாது. இவன் பொய் சொல்கிறான் அப்படின்னு தெரிஞ்சால் அந்த சேனல் அதுக்கப்புறம் பார்க்காதீங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்க டிஆர்பி குறைஞ்சிச்சுன்னா உங்களுக்கு என்ன தகவலை கொடுக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவன் செய்தியை மாற்றுவோம். அதனால மக்கள் கையில இருக்கு, மக்கள் விழிப்புணர்வோட இருக்கணும். நம்ம போடுற ஒரு ஓட்டுங்கிறது நம்ம பிள்ளைகளோட தலையெழுத்து. அதை யோசிச்சு ஒவ்வொருத்தவங்களும் வந்து வாக்கு செலுத்தணும். இப்பையில இருந்தே மக்கள் வந்து விழிப்புணர்வோட எது உண்மையான செய்தி, யார் உண்மையான செய்தியை கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல கொஞ்சம் மக்கள் எடுத்துக்கணும்.
மேம், இப்போ சமீபத்துல தேர்தல் வரப்போகுது. இந்த நேரத்துல நிறைய அமைச்சர்களோட வீட்டுல வந்து ரெய்டெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ரெய்டை வந்து பாஜக ஒரு ஆயுதமா பயன்படுத்துது அப்படிங்கிற கருத்துக்களும் திமுக சைட்ல இருந்து வருது.
இதை தான் நாங்கள் முன்னாடிலேருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அதுக்கு தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறோம். இங்கே தேர்தல் வருஷம் ஃபுல்லாக நடந்துக்கிட்டு தாங்க கிடக்குது. 2 வருஷத்துக்கு ஒருக்க 2 வருஷத்துக்கு ஒருக்க ஏதாவது ஒரு தேர்தல் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ எப்போ தான் உங்கள் மேலே ரைடு கொடுக்குறது, எப்போ தான் நடவடிக்கை எடுக்கிறது? ஏற்கனவே அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் தான் இங்கே எப்பயோ 2021 நீங்கள் வந்தீங்க, அதுக்கு அடுத்ததுலேருந்தே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. செந்தில் பாலாஜி அவர்கள் மேலே வந்தது, பொன்முடி அவர்கள் மேலே வந்தது, தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அவர் ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு மீது இருந்தது கோடிக்கணக்கான ரூபாய் ஃபைன் மட்டுமே கட்டினாங்க. கிட்டத்தட்ட 900 1000 கோடிக்கு கிட்டக்க ஃபைனே கட்டினாங்க. அப்போ இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. இங்கே என்னன்னா 2 வருஷத்துக்கு ஒருக்க வந்து பார்த்தீங்கன்னா சட்டசபை தேர்தல் வருது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல் வரும், அதுக்கப்புறம் வந்தால் பார்லிமெண்ட் தேர்தல் வரும், அப்புறம் திரும்ப அப்போ இப்படியே வந்துகிட்டே இருந்தா இந்த கவுண்டர் பண்ணி சொல்ற மாதிரி தான். ஏன்னா எப்போ தாண்டா அடிக்கிறது, என்னடா இப்போ கேட்டால் இப்பங்காதான், இல்லைன்னா அப்பங்கிற அந்த மாதிரி. இப்போ சொன்னா இங்கே பாருங்க சட்டசபை தேர்தல் வருது, இடி ரைடுங்கிறாங்க, இங்கே பாருங்க உள்ளாட்சி தேர்தல் வருது. இவங்கன்னா ஒரு தெரிஞ்சுக்கணும், நீங்கள் இடி அப்படிங்கிறது வந்து ஒரு இண்டிவிஜுவலாக இருக்கக்கூடிய ஒரு தனியான சுதந்திரமிக்க ஒரு இது. அது அவங்களுக்கு ப்ராப்பரான ப்ரூஃப் இல்லாமல் அவங்க இறங்கி உள்ள வரவே மாட்டாங்க. அப்போ அப்படி இருக்கிறப்போ அவங்க முறையான ப்ரூஃபோட எல்லா இதோட அவங்க வந்து வர்றப்போ நீங்க குத்துதே கூட என்ன பண்ணணும்? இன்னைக்கு நேரு அவர்கள் இதுல வீட்டில் வந்து ரைடு. நீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு கிராமத்துல இருக்கிற ஒரு பாட்டிக்கிட்ட போய் கேட்டீங்கன்னாலும் சொல்லுவாங்க திமுக காரங்கன்னா ஐயையோ அவங்க கிட்ட இல்லாதாமான்னு. இது வந்து ஊரறிஞ்ச ரகசியம், எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் ஏன் நீங்களாம் உத்தம சிகாமணிகள் மாதிரி ஐயோ நாங்கள் இது பண்றோங்க? ஏன்னா இந்த திமுகல இந்த 67 ஆட்சிக்கு வர காலத்துல பாத்தீங்கன்னா அண்ணா அவர்கள் சொன்னாரு, காங்கிரஸ் வந்து பண்ணையார்களின் கட்சி, பணக்காரர்களின் கட்சி, நான் சாமானியனை உள்ள வரப்போ கொண்டு வரேன், சைக்கிள்ல போறவனை கொண்டு வரேன், சலவை தொழிலாளியை கொண்டு வரேன், ஒரு சாதாரண ஒரு இதுல இருக்கிற விவசாயியை கொண்டு வரேன் இப்படிலாம் சொன்னாரு. அந்த சைக்கிள் ஓட்டினவங்களும் ஒரு இது மோட்டர் மெக்கானிக்கா இருந்தவங்களும் ஒரு இதுல இருந்தவங்களாம் இன்னைக்கு என்னவா இருக்காங்க? ஆயிரம் ஆயிரம் கோடி வச்சிருக்கிற கோடீஸ்வரர்களா இருக்காங்க, மிகப்பெரியதா இருக்காங்க. அப்ப நீங்க காங்கிரஸை சொல்லிட்டு நீங்க இன்னைக்கு எப்படி இருக்கிறீங்க? பண்ணையார்கள்லாம் தூக்கி போட்டாச்சு, மல்டி மில்லியனர்களா இருக்கீங்க நீங்களாம். இன்னைக்கு வந்து அந்த 100 கோடி 200 கோடிலாம் என்னப்பா 100 கோடி, இன்னைக்கு கிராமத்துல இருக்கவங்க அட என்னப்பா 100 கோடிங்கிறீங்க, திமுகவுக்கு 100 கோடிங்கிறீங்க, அதெல்லாம் 1000 கோடி 2000 கோடி அப்படிங்கிற லெவலுக்கு லெவலை ஏற்றி வச்சிருக்கிறீங்க. என்ன அப்போ நீங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ இடி ரைடு வரதானேங்க செய்யும். நீங்க கண்ணு முன்னு தெரியாம கொள்ளையடிக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக ப்ரூஃப் கிடைக்கிறப்ப வரதான் செய்வாங்க. திமுக எந்த அளவுக்கு விஞ்ஞான ஊழல் பண்ணுவாங்க அப்படின்றது வந்து தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்ச விஷயம். அப்ப இதுல வந்து என்ன அரசியல் உள்நோக்கம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா எந்த உள்நோக்கமும் கிடையாது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா தப்பு செஞ்சவங்க நிச்சயமா தண்டிக்கப்படணும். மக்களோட காசை கொள்ளையடிக்கிறவங்களை வந்து எந்த இரக்கமும் பார்க்காம அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுல பாஜகவுக்கு எந்த ஒரு துளி இது கூட 1% கூட அதுல சந்தேகமே கிடையாது. பாரத பிரதமர் எப்படி வந்து ஒரு சுத்தமான நேர்மையான ஆட்சி கொடுக்குறாரோ அது போல பாரத தேசத்துல இருக்கிற எல்லா ஸ்டேட்லயும் இருக்கணும் அப்படின்றத வந்து அவர் இது பண்றாரு. அங்க வந்து லஞ்சமோ ஊழலோ பிரச்சனையோ வருதுன்னா நிச்சயமா இடி வரும், அவங்க மேல நடவடிக்கை எடுக்க தான் செய்யும். இதுல வந்து அரசியல் எதுவும் கிடையாது. நீங்க தப்பு செஞ்சீங்கன்னா அதுக்கான தண்டனையை நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும்.
இவ்வளோ நேரம் எங்க கூட உட்கார்ந்து இவ்வளோ கருத்துக்களை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
நிறைய பேர் வந்து சாருடைய மறைவுக்கு காரணம் என்ன அப்படின்றத ரொம்ப வருத்தத்தோட வந்து எங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க சார். நீங்க அதை சொன்னீங்கன்னா கொஞ்சம் மக்களுக்கு ஆறுதலாக இருக்கும் சார்.
அவருடைய இடைவிடாத உழைப்பு, மக்களுக்காக சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் வந்து அவர் இரவு பகல் பாராமல்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு Subscribe பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.